ரெடியா? இப்போ game ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே.
ஓகே, இது என்ன game னா தேங்காய் தென்னை மரம் game. தென்னை மரம்னா நிற்கணும், தேங்காய்னா உட்காரணும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே.
ஸ்டார்ட். தென்னை மரம். ஆ, வாங்க வெளியே வாங்க. ரசிகா வாங்க. தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தேங்காய். ஆ, வாங்க வெளியே வாங்க.
நீ அவுட் ஆயிட்டியா? நம்ம மூணு பேர் தான்.
தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தேங்காய். ஓ, நீங்கள் ரெண்டு பேரும் அவுட்டு.
யார் ரெண்டு பேருக்கா?
நீங்கள் ரெண்டு பேரும். சாஸ்கா தான் இந்த ரவுண்டோட வின்னர். தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம், தேங்காய் தென்னை மரம். ஆ, தமனா வெளியே வாங்க. யோசிச்சு விளாண்டீங்களா? வாங்க. ஓகே. thengai thennamaram, thengai thennamaram, thengai thennamaram, thengai thengai. ஆ, ரெண்டு பேரும் வாங்க. thengai thennamaram, thengai thennamaram, thengai thennamaram, தென்னை மரம். ஆ, பித்து வெளியே வாங்க. thengai thennamaram, thengai thennamaram, thengai thengai thennamaram, thengai thennamaram, thengai thennamaram, thengai thengai. ஆ, வெளியே வாங்க. ஓகே, இந்த ரவுண்டோட வின்னர் சாஷிகா. தென்னை மரம். ஆ, வெளியே வாங்க. ஓகே.
ஏய் பிரதாப் நம்மளுக்கு.
thengai thennamaram, thengai thennamaram, thengai thennamaram, thengai thennamaram, தென்னை மரம். ஆ, வெளியே வாங்க.
நான் ரவுண்ட் டூ தான் round வந்து
thengai thennamaram, thengai thennamaram, thengai thengai. ஆ, ரெண்டு பேரும் வாங்க வெளியே.
தேங்கா
தென்னை மரம், thengai thennamaram, thengai thennamaram, thengai thennamaram, thengai thengai thennamaram, thengai thennamaram, thengai thennamaram, தென்னை மரம், thengai thennamaram, thengai thennamaram, thengai thengai thennamaram, thengai thennamaram, thengai thennamaram, thengai thengai.
தமனா தான் அவுட் ஆக முடியும்.
தேங்காய். ஆ, வாங்க வெளியே வாங்க. ஓகே, இந்த ரவுண்டோட வின்னர் தமனா.